பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கொஞ்சம் பேர் உட்காந்துருந்தாங்க. இது வந்து ஒரு சிகப்பு கலர் அழகான வந்து ஒரு பட்டு துணி எடுத்து காட்டினார். இப்படி ஒரு சின்ன கைக்குட்டை மாதிரி, அது நல்ல பெருசா. இப்படி இது என்னன்னாரு, பட்டு துணி அப்படின்னாங்க எல்லாரும். ஓகே அப்படின்னு எடுத்து வச்ச போது இன்னும் கொஞ்சம் பேர் வந்து உட்காந்தாங்க. இவர் பார்த்து சிரிச்சுட்டு அது ஒரு முடிச்சு போட்டு இது என்ன அப்படின்னு அந்த புதுசாக வந்தவங்களை கேட்டாங்க. முடிச்சு அப்படின்னாங்க அவங்க. இப்போ பட்டு துணின்னு கண்ணில் படல, முடிச்சு தான் கண்ணில் பட்டுது. சரி, இந்த முடிச்ச இப்போ யாரால் அவுக்க முடியும், எப்படி அவுப்பீங்க அப்படின்னு கேட்டார். இவரோட சிஷ்யர் இருந்தார், ஆனந்தன்னு பேர். அவர் சொன்னார், இது எப்படி நீங்கள் போட்டீங்கன்னு தெரிஞ்சால் நான் அவுத்துருவேன்னார் அவர். Very good. முதல்ல அந்த முடிச்சு எப்படி விழுந்ததுன்னு தெரிஞ்சால் அதை அவுத்துடலாம். வாழ்க்கையும் அதான் அப்படின்னார். எவ்வளோ பெரிய தத்துவம். முதல்ல பட்டு துணியை வந்து பட்டு துணியாக காட்டும் போது அதை பட்டு துணின்னாங்க. முடிச்சு போட்ட போது அதை யாரும் பட்டு துணின்னு சொல்லல, முடிச்சுன்றாங்க. அப்பவும் பட்டு துணி தானே, அதுல தானே முடிச்சு விழுந்திருக்கு. அதே மாதிரி அதை அவுக்கணும்னா அந்த முடிச்சு எப்படி போட்டாங்க, அது முடிச்சு எப்படி விழுந்திருக்குன்னு தெரிஞ்சாதான் அவுக்க முடியும். அதே மாதிரி வாழ்க்கைங்கிறது பட்டு துணி, அதுல உங்க பிரச்சனைங்கிறது அந்த முடிச்சு. அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அந்த பிரச்சனை எப்படி ஏற்பட்டதுங்கிறது நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில வர முடியும். அதை விட்டுட்டு இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரணும் வெளில வரணும் வெளியே வர முடியாது. இப்போ சாதாரணமாக இப்போ கரண்ட் எங்கேருந்து வருது அப்படின்னா தண்ணியிலேருந்து வருது அப்படின்னு சொல்லிடலாம். பட் ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்க, இந்த கரண்ட் எங்கேருந்து வருது, இந்த லைட் எரியுறது என்ன, அதுக்கு ஒயர் போகுது. அந்த ஒயர் எங்கேருந்து போகுது, அது நேராக டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகுது. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் எங்கேருந்து வருது, தண்ணியிலேருந்து வருது. இல்லை, அந்த தண்ணி வந்து விழுந்து வந்து ஒரு இது சுத்துது, அந்த சக்கரை சுத்துறதுலேருந்து தான் மின்சாரம் உற்பத்தி ஆகுது. அப்போ அது தெரிஞ்சால் உங்களுக்கு இது கரெக்டாக வந்துடும். ஸோ தண்ணி கரண்ட்லேருந்து வருதுன்னா ஒன்றும் புரியாது. கரண்ட்டு அது ஒயர்லேருந்து வருது, அந்த ஒயர் டிரான்ஸ்ஃபார்மர், அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த கரண்ட் ஒரு இடத்துல உற்பத்தி ஆகிட்டு இருக்கு, அதுக்கு தண்ணி உதவுதுன்னு பாருங்க, கரெக்டாக பிடிச்சிட முடியும். இதே மாதிரி தான் இந்த பிரச்சனையும்.
பிரச்சனை எங்கிருந்து உருவாச்சுன்னு பார்த்தோம்னா ஈஸியாக தெரிஞ்சிடும். எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ஒருத்தரோட சண்டை, இல்லாட்டி கணவன் மனைவி சண்டை, கடன், எது இருந்தாலும் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு பாருங்க. இது இந்த இடத்துல இப்படி ஆச்சு, இந்த இடத்துல இது தடுக்குது, இந்த இடத்துல சரியாக கொடுக்கல, இல்லாட்டி இந்த இடத்துல சண்டை, பார்த்துட்டே வந்தால் சரியாயிடும். அதே மாதிரி தான் வியாபாரத்துலையும் பிரச்சனைகள், ஆஃபீஸில் எல்லாமே அந்த ஒரு இடம் இது எப்படி ஆச்சுன்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்து போகணும். நாம் என்ன நினைக்கிறோம்னா கரண்ட்டு தண்ணியில் வந்தது அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தா எந்த இடத்துல பிரச்சனை இருக்குங்கிறது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அந்த பிரச்சனையை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விட்டாச்சுன்னா அப்புறம் அது முடிச்சுன்னு சொல்ல முடியாது, பட்டு துணியாக தான் இருக்கும். அந்த முடிச்சு எப்படி போட்டதுன்னு நம்ம தெரிஞ்சு அதை கரெக்டாக நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். நான் சொன்னபடி பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பாக பாருங்க. அந்த பிரச்சனை அந்த முடிச்சு எங்கே ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். அது தெரியும் போது வித்தின் நோ டைம் அதை சரி பண்ணிடலாம். டயக்னைஸ் பண்ணுறது தான் கஷ்டம், அப்புறம் க்யூரிங் ரொம்ப ஈஸி. அது உங்களை மாதிரி உள்ளவங்க அது பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க? எல்லாம் உள்ளவர், அறிவாளி, புத்தாலி, தைரியசாலி, பலசாலி. இன்னும் சொல்லப்போனால் நல்ல பர்ஃபெக்டான ஆள், எல்லாம் இருக்கு. அந்த பிரச்சனை எங்கே இருக்குங்கிறது புரியாமல் இருக்கிறது தானே, அதை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம். அதை வந்து சரியாகிறதுக்கு உண்டான நேரம் வந்தாச்சு, அதனால தான் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ சரியாயிடும். ஏன்னா கடவுளோட செல்ல பிள்ளை நீங்கள், கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சவர் நீங்கள், உங்களை கையில் வச்சு பார்த்துட்டு இருக்காரு. அதனால் இனிமேல் வெற்றி மேலே வெற்றி தான். இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. நினச்சதெல்லாம் பத்து மடங்கு அதிகமாக நடக்க போகுது. வாழ்க்கையில் இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒன்று கிடைக்க போகுது. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்கள். அந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு கொஞ்சம் பாருங்கள், பளிச்சுன்னு தெரியும், அது முடிஞ்சிடும். ஏன்னா ஏற்கனவே சொன்னபடி கடவுளுக்கு கையில் வச்சு தான் பார்த்துட்டு. ஸோ நிம்மதியாக படுத்துங்க, காலைல ஃப்ரெஷ்ஷாக இருந்துருங்க.